ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய்
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika, Dhanvan, Shruti, Rishan.
Viswan
Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் கேட்டது என்னன்னா, அக்கா நீங்கள் கொஷின் ஆன்சர் வீடியோ வந்து போடுங்க உங்கள் தங்கச்சியை வச்சுன்னு சொன்னீங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட கொஷின் எல்லாமே கொஞ்சம் கொஷின் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் வந்து பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் தங்கச்சி வீட்டுக்கார் என்ன வேலை செய்கிறார் சொல்லுங்க.
எங்கள் வீட்டுக்காரர் வந்து லாரி பெயிண்டிங்.
இங்கே வாமா,
அவர் வந்து இது எப்படி சொல்கிறது,
எவ்வளோன்னு சொல்லு.
இல்லை, எல்லாத்தையும் ஆளுங்க சேர்த்து இழுப்பாங்கள்ல அது.
இப்போ இவங்க வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாருன்னா, இந்த நம்ம லாரிலாம் பெயிண்ட் அடிக்கிற வேலை இருக்கு இல்லைங்களா, லாரிக்கெல்லாம் மொத்தமாக பெயிண்ட் அடிப்பாங்களா பட்டறையில், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் சேர்ந்து இவங்க வீட்டுக்காரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் எடுத்து
ம் ஆ கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறாங்க,
அந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்காரு. லாரி பெயிண்டிங் பெயிண்டர் வேலை தான் வந்து பார்த்துட்டு இருக்காரு.
பண்ணிட்டுருக்காங்க.
அவர் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு வண்டி 2 வண்டி அந்த மாதிரி மொத்தமாக பேசி அவர் ஒரு 4-5 பேர் ஆளை கூட்டிகிட்டு போய் அந்த வேலையை செஞ்சுட்டு அமௌண்ட் வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி வேலை தான் பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து பண்ணிகிட்டு இருக்கார். அப்புறம் எவ்வளோ நாளைக்கு வேலை இருக்கும் மாதத்துக்கு?
வண்டி வர்றதை பொறுத்து ஒரு டைம்னா ஒரு 10 நாள் 20 நாள் வேலை இருக்கும். வண்டி வர்றதை பொறுத்து தான் வேலையே.
எல்லா நாளும் வேலை இருக்காது. மாதத்துக்கு எப்படியும் ஒரு 10 நாள் ரெஸ்ட் இருக்கும்.
ம்
10 நாள் ரெஸ்ட்டு, 20 நாள் வேலை. ஆனால் ஒரு டைம் போனாலும் கொஞ்சம் அமௌண்ட் நல்ல அமௌண்ட்டு தான் வருது.
நல்லா
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த கொஸ்டின், உங்கள் சுருதிக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
ம் Love marriage.
Love marriage. அவங்க ரன்னிங்கில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. லவ் மேரேஜ் தான். என் சுருதி வீட்டுக்காரரும் சுருதியும் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் தான். அவங்க வந்து எங்கள் சுருதி வீட்டுக்காரர் முத நாள் என்கிட்ட பேசுகிறாரு, இந்த மாதிரி உங்கள் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு பேசுகிறாரு. நான் சொல்கிறேன், சரி தம்பி பொறுமையாக இருங்க, அப்பா அம்மாட்டெலாம் பேசிட்டு எங்கள் தாத்தா பாட்டிலாம் பேசிட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன்னு சொல்கிறேன். அடுத்த நாள் காலையில் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டார். நான் ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கல, சுவிட்ச் ஆஃப். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அவ்வளோ அர்ஜென்ட் இல்லை, ஆனால் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிட்டாங்க. லவ் மேரேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டாங்க. அவங்க இப்போ இருக்கிற ஊர் பார்த்திங்கன்னா நாமக்கல். அடுத்த கொஷின், அடுத்து என்ன கேள்வி? அப்புறம் முக்கியமாக கேட்குறது, உங்கள் தங்கச்சிக்கு வந்து கோல்டில் செயின் வாங்கி போடுங்க, செயின் வாங்கி போடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என் தங்கச்சியே பதில் சொல்லும்.
அது வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கி போடுவார்.
வாங்கி போடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது இருக்குது. இப்போ எப்படி சொல்கிறதுனா, ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து நான் பண்ணலாம். ஏன்னா நானே இப்போ இன்னொரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பொண்ணு தான்.
உங்களுக்கே தெரியும். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற முக்கால்வாசி பேருக்கு இந்த விஷயம் தெரியும். ஒரு லெவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் ஒரு இது இருக்கும். பண்ண முடியாது அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஆனால் இப்போ பண்ணுற அளவுக்கு எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. அமௌண்ட் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து நடக்கும். அது எப்போ நடக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் சுருதி வீட்டுக்காரர் வந்து சுருதிக்கு எல்லாமே பண்ணுவார். அவ்வளோதான். என்ன பாப்பா தனியாக பேசிட்டு உட்காந்துட்டு இருக்க? உங்கள் ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கே போகலையான்னு சொல்லி என்ன கேள்வி கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு, மாமா வேலைக்கு போகிறாரா இல்லை?
ம். போவாரு, போய்கிட்டு வந்துருவாரு.
மாமா அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு தான் இருக்காரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி போயிட்டு வந்தார், தூங்கிட்டு இருக்காரு.
ம்.
திரும்ப எந்திரிச்சு டியூட்டி போயிடுவார். வேலைக்கு போயிட்டு தான் இருக்காரு. நமக்கு அந்த வீடியோ வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மொத்தமாக எடுத்து வச்சுக்குவோம். அது டெய்லியும் அப்லோட் பண்ணுறதுனால அவர் வேலைக்கு போகாத மாதிரி உங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறோன்னா லீவு போட்டுருவார். அதனால தான் எல்லா வீடியோலையும் அவர் இருக்கார். அதுதான் பார்த்தீங்கன்னா விஷயம். ஓகே,
ம்.
இருமா இருமா. அப்புறம் சுருதிக்கு வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாளில் வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவேன். இந்த பிள்ளைக்கு நான் சொல்லித்தரேன்னு சொல்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஐடி பார்த்தீங்கன்னா நான் உடனே கூட ஓப்பன் பண்ணிடலாம். இவங்க தான் இன்னும் ஓகே வரமாட்டேங்கிறாங்க, என்னன்னே தெரியல. நான் சொல்கிறேன், ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டா கொஞ்சம் வருஷத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சுருதி. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம வந்து மெயின்டைன், நம்ம வீட்டிலேருந்தே சம்பாதிக்கிற அளவுக்கு நமக்கு கொஞ்சம் அமௌண்ட் வரும். நம்ம வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் போயிடும் அப்படின்னு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். இவங்க தான் வேணாம் வேணாங்கிறாங்க. நான் என்ன பண்ணட்டும்? இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க நேத்தி கூட ஒரு வீடியோவில், நீங்கள் இப்போ ஆரம்பிச்சு கொடுங்கக்கா, அவங்க நான் ஊருக்கு போகிற கேப்பில் இதென்ன ஆட்டக்கூடாது கேமரா, எங்கே வாங்க வா மாமா இந்த சைடு வந்துரு. அங்கே போய் ஹாய் சொல்லிட்டு இருக்கான் கேமராவை எடுத்துட்டு. இந்த சைடு வா, இங்க வா, வா, வா.
இந்த பக்கம் வா, இந்தா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே எங்கள் தன்னு வந்து ஒரு கூத்து கட்டிட்டு அவனுக்கு ஸ்நாக்ஸை போட்டு உட்கார வச்சுட்டு வந்திருக்கோம். ரிஷ்வந்துக்கு பார்த்தீங்கன்னா தடுப்பூசி போட்டு வந்திருக்கோம். அதனால அமைதியாக அந்த பையன் தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஃபீவரே வந்துச்சு. அதனால யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்க ரெடியாக தான் இருக்கேன். சுருதி ஓகேன்னு சொன்னால் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்த ஆளு எந்திரிச்சிட்டாங்க போல். இப்போ என்னன்னா, நீ இப்போ இங்கே இருக்கிறல்ல சுருதி, இந்த கேப்பில் நீ கற்றுக்கலாம். நீ ஸ்டார்ட் பண்ணி நான் கொடுத்தலாம். நீ டெய்லி இங்கிருந்தே வீடியோ போட்டுகிட்டே இருக்கலாம். நான் சொல்லிக் கொடுக்குறேன் உனக்கு. சரி, ஒரு நல்ல பதிலாக நாங்கள் அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். அவங்க வீட்டுக்காரரை கேட்கணும், கேட்டுட்டு அவங்க சொல்லுவாங்க. அதனால் நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சுருதி கையில் தான் இருக்குது. அக்கா நீங்கள் இந்த வாரம் சண்டே வந்து கீ ரைஸும் மட்டன் கறியும் சிக்கன் 65 செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. செஞ்சிருவோம். அடுத்த கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுருதிக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கொடுங்கக்கா. ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறேன். பிச்சு போடுவோம். நீ சீக்கிரமாக உங்கள் வீட்டுக்கிட்ட கேட்டு சொல்லு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கல, இப்போன்னு இல்லை, எங்கள் ஊரில் எங்கள் பாட்டியே சொல்லிட்டு இருக்காங்க, அக்கா போடுற மாதிரி நீயும் வீடியோ போடு போடு அப்படின்ட்டு. இந்த பிள்ளை கேட்கவே மாட்டேங்குது. ஏன் சொல்லுது, உனக்கு என்ன பிரச்சனை?
போடுறேன்.
அவ்வளோதான் போடுறேன்.
அப்புறம் இந்த கோல்டு செயின் வாங்கி கொடுங்க. அக்கா நீங்கள் ஃபேமிலியாக ஈசா கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறீங்க. நாங்கள் கண்டிப்பாக போகணும்.
கண்டிப்பா போயிருக்கோம்.
நாங்கள் இன்றைக்கி போகலான்னு தான் நினச்சோம். இன்றைக்கி அவருக்கு ரெஸ்ட்டு தான், இன்றைக்கி போகலான்னு நினச்சோம். ஆனால் கிருஷ்ண வந்து ஊசி போட்டு வந்து காய்ச்சல் வந்தனால இந்த வாரம் கேன்சல் ஆயிடுச்சு. அடுத்த வாரம் கண்டிப்பாக போவோம், போகணும்.
அது இல்லாம நம்ம ஃபர்ஸ்ட் போயிட்டு வந்திருக்கோம் பாத்தியா, அப்பா இருக்கிறப்பெல்லாம் ஒரு டைம் போயிட்டு வந்திருக்கோம். எங்க அப்பா இருந்தப்ப நாங்க போயிட்டு வந்தோம் ஃபேமிலியா.
ஒரு தடவை போயிட்டு வந்திருக்கோம் ஃபேமிலி. இல்லை இப்போ போக சொல்கிறாங்க நம்மளே.
ஆ.
அடுத்த வாரம் தான் போகிறதுக்கு பிளான் பண்ணோம். அதை விட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தயவு செஞ்சு லைசன்ஸ் இல்லாமல் கார் டிரைவ் பண்ணாதீங்க. It's very dangerous to can and other if you make any accident. Driving licence இல்லாமல் வந்து கார் ஓட்டாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நான் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வாங்கிட்டேன். பீரோக்குள்ள வேறு இருக்குது, எடுத்து வந்து காமிச்சிருக்கலாம். லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. நம்ம வந்து இந்த மாருதி சுசுக்கியில் தான் பார்த்தீங்கன்னா டிரைவிங் கிளாஸ் வந்து போயிருந்தோம். நம்ம 1 month class முடிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி ஆர்டிஓ ஆஃபீஸரை வந்து நம்ம பக்கத்தில் உட்கார வச்சு ஓட்டி காமிச்சு நமக்கு ஒரு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் வந்துருச்சு. அண்ணா நகர் வந்து லைசன்ஸ் போயிடுச்சு எங்கள் சொந்த ஊருக்கு. அங்கேருந்து எங்கள் மச்சாண்டார் பார்த்தீங்கன்னா எங்கள் கை காமிச்சு விட்டாரு. எங்கள் கையில் லைசன்ஸ் வந்தாச்சு. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து லைசன்ஸை காமிக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் வாங்கிட்டு தான் கார் ஓட்டுறோம். அம்புதான். இந்த எனக்கு லைசன்ஸ் வாங்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க, வாங்கியாச்சு. உங்கள் பொண்ணுக்கு கேவி ஸ்கூலில் எப்படி சிஸ்டர் வந்து அட்மிஷன் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ரயில்வேல டிடிஆராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு இல்லைங்களா, அதனால வந்து எங்களுக்கு வந்து சீட்டு கிடச்சிது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் முறையில் தான் வந்து எடுத்தாங்க. எங்களுக்கு ஃபஸ்ட்டு குழுக்களில் வந்து கிடைக்கல, ரெண்டாவது குழுக்களில் தான் பார்த்தீங்கன்னா சோபிகாவுக்கு சீட்டு கிடச்சிது. ஆனால் ரித்திகாவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குழுக்கள்லேயே வந்து கிடச்சிச்சு. மொத்தமாகவே 40 பேர் தான் எடுத்தாங்க. அந்த 40 பேரில் ரித்திகாவும் ஒன்று. அதுவும் பார்த்தீங்கன்னா அது ஒர்க்கு ரயில்வேஸில் இருக்கிறனால தான் பார்த்தீங்கன்னா கிடச்சிது. இன்னொன்று இப்போ கேந்திரிய வித்யாலயாவில் பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போயிட்டு தான் இருந்தது. இப்போ முடிஞ்சிருச்சு. ஆமாம், இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா அட்மிஷனும் போனது. நம்ம அட்மிஷன் வர டைமில் ஆன்லைனில் தான் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் போட்டுருவோம். அதில் வந்து நம்ம அப்ளை பண்ணோம்னா ஃபஸ்ட்டே அப்ளை பண்ணோம்னா எல்லாருக்குமே கிடைக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் சீரியஸாக அப்ளை பண்ணணும் ஃபஸ்ட்டே பார்த்து. அடுத்தது சோபிகா வந்து அந்த இந்த கனிம பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆட சொல்லியிருக்கீங்க புடவை கட்டிட்டு. கண்டிப்பாக அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அப்புறம் இன்ஸ்டாவில் வந்து உங்களுக்கு சேலரி வருதான்னு கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த சேலரியும் வராது. நம்ம பண்ணுற ப்ரொமோஷனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கேட்ட கேள்வி. சுருதியை பற்றி இன்னும் வேறு என்ன நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும்? என்னை பற்றி நீ எதாவது சொல்ல.
உன்னை பத்தி நான் சொல்லுவேன்.
ஒன்றுமே இல்லை அந்த பிள்ளைக்கு சொல்கிறதுக்கு. எனக்கு திடீர்னு கொஸ்டின் ஆன்சர் சொல்லிட்டு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. எவ்வளோ நாளைக்கு சுருதி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் திருவிழாவுக்கு போவோம். அப்போ வந்து தம்பிக்கு என்ன மாதம் அந்த மாதம் கணக்கு பார்த்து 5 மாதம்னா சுருதி அவங்க ஊருக்கு போயிடும். அதுவே 6 மாதம்னா சுருதி வந்து பையனுக்கு 7 மாதம் ஆகிற வரைக்கும் நம்ம வீட்டில் வந்து இருக்கும். அப்புறம் தன்வந்தை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிறந்தப்போ கூப்பிட்டு வந்தப்போ ஒரு வாரத்துலேயே அவங்க வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாரு. இந்த தடவை ஏதோ விட்டு வச்சிருக்காரு. என்னம்மா ஆமாம்மா, அப்பா தாம்மா. நீ சாப்பிடுமா. அவங்க அப்பான்னு சொன்னாவே கேள்வி கேட்பான். அவர் தூங்கிட்டு இருக்காரு. அப்பா எங்கம்மா? தூங்குறாங்களா? ம் ம். அப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி ஒன்றுமே இல்லை. மற்றபடி நாங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக தான் இருக்கோம். என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? சுருதி வந்து நான் நிறையா வேலை வாங்குறேன். ம்.
வேலையை சொல்லி சும்மாவே தான் இருக்கு.
அதோட ஜாலியாக தான் இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு தான் வேலை ஜாஸ்தி. இந்த யூடியூப் சேனலையும் பார்த்துக்கிட்டு, இந்த டிஸ்டன்ஸ் குட்டியும் பார்த்துக்கிட்டு, இவனுக்கு ஒரு ஊசி போட்டு வந்து நேற்றுக்கு அவனை தூங்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் வச்சு மடியில் வச்சு இப்படி இப்படி ஆட்டினா.
இங்க வந்ததுக்கப்புறம் நான் தான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன்.
ஆமாம் சரி பரவாயில்ல, இருக்கட்டும். இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருந்திருப்பா. அப்புறம் திரும்ப அங்கே போனால் ரெண்டு பேரையும் வச்சு சமாளிக்கணும். அங்கேயும் ஹாப்பியாக தான் இருக்கும். என்ன வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு பசங்களை பார்த்துட்டு கத்திக்கிட்டு இருக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டுக்கு டைமுக்கெல்லாம் எந்த டைமுக்கு எந்திரிக்கிறதுனே தெரியாத ஒரு டைமு. எந்திரிச்சது சாப்பாடு சாப்பிட்டு திரும்ப டிவி தான். அப்புறம் தன்வந்தை பார்த்துட்டு தன்வந்தை குளிக்க வச்சுட்டு அப்படியே அந்த அளவுக்கு குளிச்சுட்டு நீட்டாக இருக்கிறதா வேலை. நான் இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருக்கட்டும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வேறு என்ன இருக்கு சொல்கிறதுக்கு? வேறு ஏதாவது நீ எதாவது சொல்லணுமா?
நான் என்ன சொல்றது?
என் சுருதி வேகம் கேமரா ஆன் பண்ணவே நான் என்ன சொல்லட்டும், நான் என்ன சொல்லணும், நீ ஏதாவது கேளு, நான் அப்புறமா சொல்கிறேன்னுச்சு. நான் என்ன கேட்கட்டுன்னு சொல்ல சொல்கிறேன்.
அது என்கிட்ட.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி ஒரு விஷயம் இல்லை. அதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு சொல்லியாச்சு. சுருதி என்ன வேலை பார்க்குதுன்னா, சுருதி வீட்டில் இருக்க குழந்தைங்கள பார்த்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபு.
ஹவுஸ் ஒய்ஃப்.
அவங்க வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டறைக்கு வந்து போகிறாரு, லாரி பட்டறைக்கு பெயிண்டராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். கூலி வேலை தான். அடுத்தது அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அவங்க வீட்டுக்காரர் வீட்டுக்கு ஒரே பையன். இந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் 4 பேர். மற்றபடி வேறு ஒரு விஷயம் இல்லை. வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு சுருதிக்கு எவ்வளோ வயசு ஆகுதுன்னா 24 வயசு. கண்டிப்பாக அதையும் கேட்டுருவாங்க. எனக்கும் சுருதிக்கும் கேப் எவ்வளோ வருஷம்னா 5 வருஷம் கேப்பு.
24.
இப்போ தம்பி 24ஆ, எனக்கு 28. 4 வருஷமா?
4 வருஷம்.
4 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் 2 பேர்த்துக்கு கேப்பு. மற்றபடி ஒன்றும் இல்லை. முடிஞ்சிட்டா அவ்வளோதானே? ம் வேறு ஏதாவது சொல்கிறதுக்கு விஷயம் இருக்கா உனக்கு?
எனக்கு.
அந்த அளவுக்கு பயம் வந்துருச்சு. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Durga gandhi channel subscribe பண்ணிடுங்க. எல்லாருக்கும் டாட்டா. அங்கேருந்து ஒருத்தன் டாட்டா சொல்லிட்டு இருக்கோம்.